சத்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் பாலகிருஷ்ணன் தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய அற்புதமான பதிவில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஐயனோட உண்மைகளை உறக்கச் சொல்வதில் எனக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது. அவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம். நடந்தவை நடந்தவைகளாக உங்களிடம் உறக்கச் சொல்வதில் பாலகிருஷ்ணன் என்றும் ஐயனுடைய பணியில் முன்னேறி செல்ல காத்திருக்கிறேன். அதற்கு முன்பாக உங்ககிட்ட நான் வேண்டுறது, நம்ம சேனலை பார்க்குறவங்க கருணை கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அந்த தம்பு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி இந்த அற்புத பதிப்பை ரெண்டு பேரை பார்க்க சொல்லுங்க. நான் பொய் சொல்லல, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை உங்க நண்பர்கள்ட்ட சொல்லுங்க, சரிங்களா? நான் போடுற வீடியோ போய் சாட்சியோட, பேரு புள்ளி சாட்சியோட போடுவேன். அதுதான் நம்மளுடைய ஸ்பெஷல். ஏன்னா ஐயனுடைய அற்புதங்கள் அப்படி நடத்தி காட்டிட்டு இருக்காரு, சும்மா யாரும் சொல்ல முடியாது. இந்த கணக்கம்பட்டியில அந்த ஜீவ சமாதிக்கு கோடான கோடி மக்கள் வந்து செல்றது எப்படி எப்படி வர முடியும்? அதைத்தான் நான் கேட்கிறேன், எப்படி வர முடியும்? சும்மா நம்ம வாட்டுக்கு வந்து அப்படி அல்ல. அங்க இன்றும் நடந்து கொண்டிருக்கும் அதிசய அற்புதங்களை நீங்கள் கேட்க வேண்டும், பார்க்க வேண்டும். இந்த வீடியோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவங்க கோவையை சேர்ந்தவங்க, ராஜேஸ்வரி சிவகுமார், ஒரு டிஃபார்ம் முடிச்ச ஒரு ஃபார்மிஸ்ட். அவங்க மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காங்க. ஐயனை பற்றி ஒரு மூன்று வருடங்களாக அவங்களுக்கு நல்லா தெரியும், ஐயனை பற்றி தெரியும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு வராங்க. அதனால நம்ம வீடியோ, நம்ம உண்மையான சம்பவங்களை பதிவிடுவதன் காரணமாக அவங்க என்ன பண்றாங்க, அண்ணா எனக்கு நடந்தது, வருஷத்துக்கு போடலாம், அவ்வளவு எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சொல்றது, அவ்வளவு அற்புதமான ஒரு சாட்சியோட எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். இந்த வீடியோனுடைய சாரம்சமே அதுதான். ஒரு டிஃபார்ம் மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காங்க. ஆனா எனக்கு ஓவர் மன அழுத்தம், ரொம்ப ஒரு பைத்திய லெவலுக்கு போயிட்டேன், எப்படிப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். கொரோனா சமயத்துல என் மாமனார், நான் ஊருக்கெல்லாம் சேவை பண்ணேன், ஆனா என் மாமனார் கொரோனா சமயத்துல இறந்துட்டாங்க. அவர் இறந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளாக என் தகப்பனார் இறந்தார். என் தகப்பனார் இறந்த அந்த ஞாபகத்தோடு என் அம்மாவும் இறந்து விட்டார். இந்த மூணு பேரும், எங்க அம்மா என்னை கையை பிடிச்ச மானைக்கு இறந்தாங்க, என் அப்பா என் மடியில் இறந்தார், என் மாமனார் என்னை பார்த்துக்கிட்டே இறந்து போயிட்டாங்க. மிகப்பெரிய இழப்பு எனக்கு. இவர்கள் எல்லாமே எனது தூண். என் மெடிக்கலுக்கு, மெடிக்கல் ஷாப்புக்கு இவங்களெல்லாம் தூண். அப்படியே அந்த மூணு பேர் இழந்தலை நான் டிப்ரெஷன் ஆகி அப்படியே மைண்டு ஆகி ஒரு லெவலுக்கு போயிட்டேன். என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. இதனால ஒண்ணு ஹை ப்ரெஷர் ஆகும், இல்லாட்டி லோ ப்ரெஷர் ஆயிரும். மனா நைட்ல பன்னெண்டு மணி ஆகும், தூக்கமே வராது எனக்கு. திடீர்னு ஒரு மாதிரி வரும். பக்கத்துல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஓடோடி போய் ஊசியை போட்டுட்டு வந்து உட்கார்ந்து தூங்காம இருந்த நாட்கள் எத்தனையோ.
அன்னைக்கு அப்படின்னா ஒரு நாள் ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் உடல்நிலை சரியில்லைன்னு உடனே பக்கத்துல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாலு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. போட்டுட்டு வந்து வீட்டில் உட்காந்துருக்கேன். என் கையில் எப்பயுமே ப்ரெஷர் பார்க்கக்கூடிய அந்த அற்புதமான வச்சு, ஏன்னா அவங்க ஒரு ஃபார்மிஸ்ட், அவங்க வச்சிருப்பேன், எனக்கு தெரியும். பார்க்கிறேன், இருபத்தஞ்சு செத்து விடுவேன், இனி நான் பிழைக்க மாட்டேன். என் கணவர் இந்த பக்கம் படுத்திருக்காரு, என் பெண் இந்த பக்கம் படுத்திருக்கு. எந்திரிச்சு உட்கார்ந்துட்டு கண்ணீர் விடுறேன். ஆஹா, என் வாழ்க்கை முடிந்து விட்டது. நான் அந்த மூவரோடன் சேர்ந்து நானும் நால்வராக போக போகிறேன். என் கணவரும் என் பிள்ளையும் அனாதைகளாக போகிறார் போகிறார் என்று ரொம்ப அவ்வளவு ஃபீலிங் பண்ணி அவங்க எனக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ணா அதை பார்த்துட்டு இருக்கேன். அப்படியே ஃபேஸ்புக் இதாக ஓப்பன் ஆன ஃபேஸ்புக்கில் பாவ தரிசனம், பாத தரிசனம் பாவ புண்ணியத்தை போக்கும். அதில் எப்படி இருந்தது? நான் சொல்றத அவங்க சொன்னது, பாத தரிசனம் பாவம் புண்ணியத்தை போக்கக்கூடிய ஒரு அற்புதமானு சொல்லிட்டு பாதம், ஐயனுடைய பாதம் மட்டும் போட்டு கணக்கன்பட்டி ஸ்ரீ சத்குரு பகவான் போட்டு அது வந்திருக்கு. இவங்களுக்கு அவங்க ஐயனை பத்தி எதுவுமே தெரியாது, எதுவும் சத்தியமே எதுவும் தெரியாது. அது இவன் எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் என் வேதனையோடு வேதனையாக அதை பார்த்து விட்டு அப்படியேவும் என் நெஞ்சில் வைத்து அப்படியே கொஞ்ச நேரம் கண்ணை மூடினேன், தூங்கிட்டேன். காலையில் எழுந்து பார்த்தேன், நான் உயிரோடு இருக்கிறேன். காலையில் எந்திரிச்சு பார்த்தேன், ஆஹா நம்ம சாகல உயிரோடு இருக்கேன். என் மொபைல் இருக்கிற அந்த மொபைல் அதே அதே அது அப்படியே இருக்கு, ஐயனுடைய பாதம் அப்படியே ஒத்துக்கிட்டு என் தம்பிக்கு நான் போன் பண்ணேன். அன்னைக்கு உடுமலைப்பேட்டை அவன் தம்பி குணா அப்படின்னு சொல்லி போன் பண்ணியிருக்காங்க. இதை காட்டவங்க சொன்னாங்களா, ஐயோ இதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், வாக்கா போய் பார்க்கலாம் உடனே இன்னைக்கு வா, பக்கத்துல பழனி பக்கத்துல கணக்கன்பட்டி ஐயன் சத்குரு ஐயனுடைய ஜீவ சமாதி இருக்கு, வாக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. இரவு ஒன்பது மணிக்கு மெடிக்கல் அடைச்சிட்டு உடனே நைட்டோட நைட் கிளம்பி ஒரு மணிக்கு உடுமலைப்பேட்டை தம்பியை கூப்பிட்டுட்டு அப்படியே விடிய விடிய அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு ஐயனுடைய சன்னதியை வந்து அடைஞ்சாச்சு. அந்த ஜீவ சமாதியை, அந்த கர்ம பூமியை, பாவத்தை போக்கும் மிக அற்புதமான அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. பிரியன் மரத்தை சுற்றினேன், நேரா ஜீவ சமாதிக்குள்ள போனேன். பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான் அந்த இடத்துக்கு போனேன்னு சொல்றாங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சாரி தெரியல சரியா. போய் ஐயனிடத்துல என்னுடைய குமுறர்களை, என்னுடைய இதை சொல்றேன். நான் டிப்ரெஷன் இருக்கேன், மைண்டு எனக்கு நான் செத்து போவேன் போல தெரியுது, எனக்கு லோ ஹை எப்ப என்னன்னு தெரியலன்னு சொல்லி தங்க போயிட்டு வந்திருக்கேன். அங்க விபூதி சந்தனம் கிடைத்தது. நான் நிறைய மெடிக்கல் என்கிட்ட இவ்வளவு ஃபைல் இருக்கு, அடுத்த பதிவுல தர்றேன்றாங்க. நான் பார்த்தா டாக்டர்கள், நான் பார்த்த ஆஸ்பத்திரி, எல்லா ஹாஸ்பிட்டலுடைய பதிவில் இவ்வளவு வச்சிருக்கேன், நான் படி ஃபைல்ல தரேனே மக்களுக்கு சொல்லுங்கன்றாங்க.
ஆனால் மருத்துவரையா, நம் சர்க்குரு மருத்துவரையா அங்க வந்து அந்த விபூதி சந்தனத்தை வாங்கி கொண்டு போய் நான் குடிச்சேன், எனக்கு அந்த இது இன்று முதல் இல்லைன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. சத்தியமா இல்லைன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. ஆமா சாமி, சத்குருவே சரணம். என் ஐயன் ஞான வள்ளல் பரபிரம்மம் நமக்கு நல்ல இதெல்லாம் செய்வார். மேலும் அண்ணா, என்னுடைய இடது மார்பகத்தில் மிகப்பெரிய ஒரு நீர்க்கட்டி இருந்து என்னைய மிகப்பெரிய சங்கடத்துக்கும் அப்படி ஒரு டிஸ்டர்பன்ஸ், எனக்கு வலி தாங்காது தாழாது. வந்து வீட்டுல உட்கார்ந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு அழுகிறேன், இது சரியாயிட்டே இருக்க அழுகிறேன் வீட்டுல உட்கார்ந்து, ஐயனே சத்குருப்பா நான் என்ன செய்யறது, இப்படி ரொம்ப வலி தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ போடுறேன் பாருங்க. என் அப்பா என் சர்க்குரப்பா எவ்வளவு பெரிய ஒரு சக்திசாலி, எவ்வளவு பெரிய அருள்வேந்தர், அருள் அருள்வேந்தர் ஞான வள்ளலைங்கிறத உங்களுக்கு காட்டணுங்கிறத அந்த வீடியோ என்னோட ஆக்ரோஷமெல்லாம் அதுதான். அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
மூச்சு காற்று.
வீடியோ பார்த்தீங்களா? கையில் வந்து அமர்ந்து, என் வீட்டுக்கு அதுக்கு முதல் வந்ததே இல்லைன்றாங்க. வெட்டுக்கிளியாக அமர்ந்து கையில ஏறி இப்படியே வந்து தன் மார்பகத்தில் அமர்ந்து அப்படியே ஏறி வர்றார். பார்த்திருப்பீங்க. நான் பொய் சொல்லவில்லை, அந்த பெண்மணி பொய் சொல்லல. அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி கொடுத்திருக்காங்க. அன்று முதல் இன்று வரை எனக்கு அந்த கட்டியும் இல்லை, அந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. நினைச்சு பாருங்க, எப்படி சர்க்குருனுடைய ஞான வள்ளல் கணக்கம்பட்டியாரனுடைய அந்த ஜீவ சமாதியில் இருந்து கொண்டு, அந்த பெரிய மரத்தில் இருந்து கொண்டு அவர் செய்யும் அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். இனி நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோவை சொல்ல வந்தது கூட அவங்க சொன்ன முதல் விஷயம், என் பக்கத்து வீட்டுக்காரருக்கு அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு செய்யறது நல்ல விஷயம் செய்யறதுல அவ்வளவு பெரிய ஒரு நல்ல பெண்மணி ராஜேஸ்வரி சிவக்குமார், பிஃபார்ம் முடிச்சவங்க, கோவையில தான் பெரிய நாயக்கன்பாளையத்துல மெடிக்கல் வச்சிருக்காங்க. என் பக்கத்து வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு அது பட்டு நான் துபாயில போய் மூணு லட்சம் நாலு லட்சம் உட்கார்ந்துருக்காருன்னா வேலை இல்லை, அவருக்காக வேண்டத்தான் அவங்க கிட்ட சொன்னேன்னாங்க.
மிக விரைவில் அந்த வேண்டுதலும் நிறைவேறி அந்த பக்கத்து வீட்டு நண்பர் சகோதரர் அவருக்கு நல்ல வேலை கிடைச்சு சந்தோஷமா இருக்கணும். இதுதான் சத்குருவிடம் ஐயனிடம் நான் வைக்கும் கோரிக்கை. இந்த பெண்மணிக்கு நிறைய நடந்திருக்கிறது, மேலும் வரும். ராஜேஸ்வரி சிவகுமார் ஃப்ரம் கோவை தன்னுடைய பதிவுகளை தொடர்ந்துடுவார், புறப்போட ஆதாயத்தோட. வாங்க, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, Bala's ஆன்மீகத்திற்காக. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.